வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு வந்து இன்றைக்கி 528. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அடுத்த ரிசல்ட்டு நடைபெறட்டா வந்து 16ஆம் தேதி 9வது மாதம் நடைபெற்ற வந்து Akshaya ட்ரா கெஸிங்கு தான் பார்க்க போகிறோம். குழுக்குள்ள வந்து 609, 669 குழுக்கள் நம்பர் தான் கெஸிங் பார்க்க போகிறோம். ஆனால் 15ஆம் தேதி குழுக்கள் கிடையாது, லீவு. அதனால 16ஆம் தேதி கொடுக்குறோம் பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நடைபெற வந்து Akshaya கெஸிங் தான் நம்ம சேனலை கெஸிங் பார்க்குறோம், உங்களுக்கே தெரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ் ஆல் போர்டு பாருங்கள், விளையாடுங்களா பாருங்கள். 9 1ன்னு எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 100% வெற்றி இருக்குது, உங்களுக்கே தெரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆனால் ஒன்றாம் நம்பர் வந்து பெண்டிங்கில் இருக்குது. அதனால் உங்களுக்கே தெரியும், பெண்டிங்கில் இருக்கனால கொடுத்துருக்கோம் பாருங்கள். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ்? உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏ போர்டு பாருங்கள், 1 7ன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரிங்களா? ஏ போர்டு. பி போர்டு பாருங்கள், 2 3 கொண்டு வந்திருக்கோம். இ போர்டு பாருங்கள், 5 9 கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரிங்களா? ஏ போர்டு 1 7ன்னு எடுத்துருக்கோம். சி பி போர்டு 2 3 எடுத்துருக்கோம். சி போர்டு 5 9 எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்கள், 3 நம்பரு விளையாடுங்க பாருங்கள். 3 நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 739, 0 12, 520, 156. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரிங்களா? அடுத்தது 4 நம்பர் விளையாடுங்க பாருங்கள்.
பாருங்கள், நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 0 0 0 967 38 10 10 44 நாலு நம்பர் விளையாடுறாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஏசி விளையாடுங்க பாருங்கள். ஏபிபிசிஏசி விளையாடுங்க பாருங்கள். 91 19 99 87 06 26 ஏபிபிசிஏசி விளையாடுறாங்களா. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
046 பாட்ச், 787 பாட்ச், 882 பாட்ச். பாட்சில் மூணே செட்டுத்தையும் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கே தெரியும், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இது வந்து கெஸ்ஸிங் மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது. உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக பாருங்கள், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணதுக்கு நன்றி.